அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபர்ஸ்ட் வகுப்பு கிளாஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எல்லாருமே பாராட்டினீங்க, ஜஸாக்குல்லாஹ். அதே மாதிரி எனக்கு நிறைய அல்லாஹ் கல்வி அறிவு தரணும், நல்லா கிட்ட துவா கேளுங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் வகுப்பு பார்க்கலையா, நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி பாருங்க. வாங்க நம்ம இப்ப செகண்ட் வகுப்பு பார்க்கலாம். நம்ம நேத்துக்கு 70 நன்மை கொள்ளடிச்சிட்டோம்ல. நேத்துக்கு நான் 7 எழுத்துக்கள் சொல்லி தந்தோம்ல, அதை வீட்டுக்கு போய் ஓதி பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். அடுத்த கிளாஸ் தால்ல இருந்து. தால் வந்து இப்படி சைட்ல இப்படி ஒரு கோல் போட்டா போதும். அதுக்கப்புறம் தால். அடுத்து அதே மாதிரி ஒண்ணு போட்டு மேல ஒரு புள்ளி வைக்கணும். அதுக்கப்புறம் ஜால். அடுத்த ரா. ரா வந்து இப்படி போட்டு ஒரு நீட்டு நீட்டிடணும். அதே போல இங்க ஒண்ணு போட்டு மேல ஒரு புள்ளி வைக்கணும். அதுக்கப்புறம் ஜா, ஜா. சி. சீன் வந்து ரெண்டு தடம் குட்டியா யூ மாதிரி இருக்கணும். லாஸ்ட் ஒன் நல்லா பெருசா இருக்கணும். அதுக்கப்புறம் சீன். அடுத்த ஷீன் அதே மாதிரியே போட்டு நல்லா நீட்டிட்டு மேல 3 புள்ளி வைக்கணும். அதுக்கப்புறம் ஷீன். அடுத்த ஸ்வாத். ஸ்வாத் வந்து இப்படி போட்டு இப்படி நீட்டி நல்லா பெருசு இப்படி நீட்டிட்டு இப்படி போடணும். அதுக்கு பேர் தான் ஸ்வாத். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எழுதி சொல்லி பார்க்கலாம். தால், ஜால், ரே, ஜை, சீன், ஷீன், ஸ்வாத். தால், ஜால், ரே, ஜே, ஷீன், ஷீன், ஸ்வாத். தால், ஜால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத். இப்ப நம்ம பார்க்காம சொல்லலாம். தால், ஜால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் வகுப்பும் செகண்ட் வகுப்பும் பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் வகுப்பும் செகண்ட் வகுப்பும் 14 எழுத்துக்கள் பார்த்தோம். அந்த 14 எழுத்துக்களையும் நம்ம இன்னொரு தடவை பார்க்கலாம் வாங்க. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், ஜால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், ஜால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், ஜால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், ஜால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.